மற்றுமொரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் இன்று நான் சந்திக்கின்றேன். இன்று ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். அதாவது குழந்தையை பிரசவித்ததன் பின்னர் இந்த தாய்மார்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக, அதாவது நான்காவது ட்ரைமஸ்டர் தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். அனைவரும் மூன்று ட்ரைமஸ்டர்கள் தொடர்பாக, இந்த கர்ப்ப காலத்தில் காணப்படுகின்ற மூன்று ட்ரைமஸ்டர்கள் தொடர்பாக அறிந்திருக்கின்றனர். அது தொடர்பாக அக்கறையுடன் நடந்து கொள்கின்றனர். என்றாலும் கூட இவ்வாறான நான்காவது ட்ரைமஸ்டர், அதாவது குழந்தையை பிரசவித்ததன் பின்னரான காலப்பகுதியில் இந்த தாய்மார்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் தொடர்பாக எவ்வாறான நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக கவனிக்க தவறுகின்றனர். எனவே இன்று நான் இது தொடர்பாக முழுமையாக விவரிக்கலாம் என நினைக்கின்றேன். தொடர்ந்தும் எங்களுடைய Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள். நீங்கள் எங்களுடைய சேனலினை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாயின் Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்ப்பகாலம் என்பது ஒரு மிகவும் சிக்கலான ஹோமோன் மாற்றங்களுடனான, உடலியல் மாற்றங்களுடனான, உளவியல் மாற்றங்களுடனான ஒரு காலப்பகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த காலப்பகுதியை தாண்டி குழந்தையை பிரசவித்ததன் பின்னர் இந்த காணப்படுகின்ற நான்காவது ட்ரைமஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த காலப்பகுதியில் அனைவரும் குழந்தை தொடர்பாக கூடுதல் கவனத்தை செலுத்துகின்றார்கள். என்றாலும் கூட இந்த குழந்தையை பிரசவித்த தாயுடைய உடல் சுகாதாரம் தொடர்பாக கவனிப்பது மிகவும் குறைவாக இருப்பதை நாங்கள் அண்மை காலமாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த காலப்பகுதியில் பல்வேறுபட்ட உடலியல் மாற்றங்கள், உளவியல் மாற்றங்கள், சமூகவியல் மாற்றங்கள் என பல்வேறுபட்ட மாற்றங்கள் நிகழ்கின்றன. குறிப்பாக பார்த்தால் நீங்கள் இந்த குழந்தையை சுக பிரசவம் மூலமாக அல்லது சாதாரண பிரசவம் மூலமாக பிரசவித்திருக்கலாம், அல்லது சிசேரியன் சத்திர சிகிச்சை மூலமாக பிரசவித்திருக்கலாம். எந்த முறையில் நீங்கள் பிரசவித்திருந்தாலும் கூட இது தொடர்பாக பல்வேறுபட்ட உடலியல் மாற்றங்கள் இந்த தாய்மார்களிடத்தில் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த குழந்தையை சாதாரண பிரசவம் மூலமாக பிரசவித்திருந்தால் அவர்களுக்கு இந்த யோனி துவாரத்தினூடான குருதிப்போக்கு சுமார் நான்கு தொடக்கம் ஆறு வாரங்கள் அளவில் இந்த குருதிப்பெருக்கு காணப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. அதே போன்று அவர்களுக்கு உடலில் அதிகரித்த வலிகள் காணப்படுகின்றது, உடம்பை முறிக்கின்றவாறான வலிகள் காணப்படுகின்றது. அதே போன்று வெட்டு காயங்கள் உடலில் காணப்படலாம். யோனி பகுதியை அண்மித்த பகுதியில் எபிசியோட்டமி ஸ்கார் என்று சொல்லக்கூடிய வெட்டுக்கள் இடப்பட்டு அதற்கு தையல்களும் இடப்பட்டிருக்கின்றது. என்றாலும் இந்த தையல்கள் இலகுவில் தானாகவே உடலினால் உறிஞ்சப்படக்கூடிய ஒரு தையலாகத்தான் இருக்கின்றது. எனவே இவ்வாறான தையல்களுடனான வலியும் காணப்படக்கூடியதான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த குழந்தையை சிசேரியன் சத்திர சிகிச்சை மூலமாக பிரசவித்திருந்தால் அவர்களுக்கு வயிற்றில் ஒரு வெட்டுக்காயம் காணப்படுகின்றது. இதிலும் தையல்கள் போடப்பட்டிருக்கும். எனவே இந்த தையல்கள் முறையாக ஆறுவதற்கு சுமார் ஆறு வாரம் அளவிலான ஒரு காலப்பகுதி எடுக்கின்றது. எனவே இந்த காயங்கள் தொடர்பாக இந்த தாய்மார்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இவர்கள் நிறை தூக்குகின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தையினுடைய நிறையை விட கூடுதலான நிறையிலான பாரங்களை சுமப்பது தவிர்த்து கொள்வதுதான் மிக பொருத்தமானதாக இருக்கின்றது. ஏதாவது இருமல்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட ஒரு பிலோவை எடுத்து தலகாணியை எடுத்து அவர்கள் வயிற்றில் வைத்துக் கொண்டு இருமுவதுதான் பொருத்தமானதான ஒரு நடைமுறையாக கூட இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த காயங்கள், இது சாதாரண பிரசவத்தின் மூலமாக குழந்தை பெற்றவர்களாக இருக்கலாம் அல்லது சத்திர சிகிச்சை மூலமாக குழந்தை பிறந்தவர்களாக இருக்கலாம். இந்த காயங்களுடைய சுகாதாரம் தொடர்பில் கூடுதல் அக்கறை இருக்க வேண்டும். இந்த காயங்கள் வீக்கம் அடைகின்றதா அல்லது இதிலிருந்து ஏதும் திரவ கசிவுகள் வெளிவருகின்றதா என்பது தொடர்பாக அவதானத்துடன் இருப்பது மிக பொருத்தமானதாக இருக்கின்றது. அதே போன்று எந்த முறையில் இந்த குழந்தைகள் பிரசவித்திருந்தாலும் கூட இந்த தாய்மார்களுக்கு அடிவயிற்றில் தொடர்ச்சியான ஒரு வலி இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த விரிந்த இந்த கருப்பை சுருங்குகின்ற சந்தர்ப்பங்களில், குழந்தை பாலை உறிஞ்சி குடிக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த கருப்பையில் சுருக்கங்கள் ஏற்படுகின்றது. விரிந்திருந்த கருப்பைகள் இந்த சுருங்குகின்ற சந்தர்ப்பங்களில் இதன் காரணமாக கூட அடிவயிற்றில் வலிகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இதற்காக பாராசிட்டமால் மாத்திரைகளை வலிக்காக, வலி நிவாரணத்துக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று இந்த வலிகள் ஏற்படுவதற்கு முன்னராகவே வலி நிவாரணிகளை பயன்படுத்துவதற்கு தயங்கக்கூடாது. வலி நிவாரணிகளை வலி ஆரம்பிப்பதற்கு முன்னமே பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு இந்த காலப்பகுதியை ஒரு இலகுவாகவும் ஆரோக்கியமாகவும் கடன் செல்லக்கூடியதான ஒரு சூழல் உருவாகின்றது. அதே போன்றுதான் இந்த தாய்மார்களிடத்தில் இந்த காலப்பகுதியில் பல்வேறுபட்ட உளவியல் ரீதியான மாற்றங்களுக்கு அவர்கள் உள்ளாகின்றார்கள். உடம்பில் காணப்படுகின்ற இந்த ஹோமோன் மாற்றத்தினை தொடர்ந்து உளவியல் சார்ந்த மாற்றங்கள் ஏற்படுகின்றது. பெரும்பாலான சுமார் ஐந்தில் ஒன்று பெண்களுக்கு, இந்த தாய்மார்களுக்கு மெட்டர்னல் ப்ளூஸ் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிரசவித்ததன் பின்னரான ஏற்படுகின்ற உளவியல் ரீதியான மாற்றங்கள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இவர்களுடைய தூக்கம் கெட்டு போவதன் காரணமாக, தூக்கம் முழித்து இருப்பதன் காரணமாக, அதிகரித்த வேலைப்பளு காரணமாக இவ்வாறான நிலைமைகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் இந்த குழந்தை மீது கூட வெறுப்புகள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் கூட காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான நிலைமைகள் தொடர்பாக குடும்பத்தினரும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இவ்வாறான நிலைமைகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உடனடியாக வைத்தியரையும் நாடுவது மிகவும் அவசியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலைமைகளில் நாங்கள் இந்த தாய்மார்கள் எவ்வாறு வெற்றிகரமாக இந்த காலத்தை கடந்து செல்லலாம் என்று பார்த்தால், ஆரம்பமாக ரெஸ்ட் மற்றும் தூக்கம் என்று சொல்கின்றோம். அதாவது இந்த காலப்பகுதி, குழந்தையை பிரசவித்ததன் பின்னரான காலப்பகுதி மிகவும் கடுமையான உடல் வலியுடனான இருக்கின்ற காலப்பகுதி. எனவே அதிகம் ஓய்வு தேவைப்படுகின்றது, அதிகம் உறக்கமும் தேவைப்படுகின்றது. அதே போன்று தூக்கம் என்று சொல்கின்ற சந்தர்ப்பங்களில் குழந்தையை பிரசவித்ததன் பின்னர் குழந்தை உறங்குகின்ற நேரத்தில் தான் நீங்கள் உறங்குவதற்கான பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் வளமையாக தூங்கியிருந்த உங்களுடைய சக்கரத்தில் தூங்க முடியாது. ஏனென்று சொன்னால் குழந்தை விழிக்கின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் அந்த குழந்தைக்கு பாலூட்ட வேண்டும், இன்னொரு வேலைகளை செய்ய வேண்டும். எனவே குழந்தை உறங்குகின்ற சந்தர்ப்பங்களில் தான் நீங்களும் உறங்குகின்ற ஒரு டைம் டேபிளை, ஒரு கால அட்டவணையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று உங்களுக்கு தூங்குவதற்கு, இந்த தாய்மார்கள் தூங்குவதற்கு அவர்களுடைய துணை, அதாவது கணவன்மார்கள் அல்லது வீட்டில் உள்ள தாய்மார்கள் அவர்களுக்கு ஒத்தாசை உதவிகளை வழங்க வேண்டும். டேர்ன் எடுத்துக்கொண்டு இந்த குழந்தையை பார்த்து கொள்கின்ற நடைமுறைகளை கையாள வேண்டும். இதன் மூலமாக இந்த தாய்மார்களுக்கு முறையான ஓய்வு, முறையான தூக்கம் கிடைக்கப்படுகின்றது. இதன் மூலமாக வெற்றிகரமாக இந்த காலகட்டத்தை கடந்து செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. அதே போன்று இந்த தாய்மார்களுடைய போசனை விடயத்திலும் குறிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். சிலர் இந்த இரண்டு பேருக்காக சாப்பிட வேண்டும் என்று அதிகமான உணவு வகைகளை உட்கொள்வதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதன் காரணமாக அவர்கள் பருத்து அவர்களுடைய உடல் பருமன் அதிகரித்து செல்கின்ற ஒரு நிலைமை கூட உருவாகின்றது. நீங்கள் இரண்டு பேர் என்பதற்காக வேண்டி இரண்டு பேருக்கான சாப்பாடுகளை நீங்கள் உட்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு நல்ல போசணையான உணவு வகைகளை உட்கொள்ளுங்கள். அதிகம் அதிகம் நீர் ஆகாரங்கள் அருந்துங்கள். உங்களை ஹைட்ரேட் செய்யுங்கள், நீரேற்றம் செய்யுங்கள். சுமார் ஒரு நாளைக்கு ரெண்டு தொடக்கம் மூன்று லிட்டருக்கும் அதிகமான நீரை உட்கொள்வதை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இதன் காரணமாகத்தான் நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு பாலூட்ட வேண்டும். இதன் காரணமாகத்தான் பாலும் அதிகமாக சுரக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே உங்களை நீங்கள் அதிகம் நீரேற்றம் செய்து கொள்வது மிகவும் அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த போசனை தொடர்பாக கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த குழந்தை பிரசவித்து முதல் ஆறு மாதங்களுக்கு நீங்கள் வளமையாக எடுத்து வந்த விட்டமின்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரும்பு சத்துள்ள விட்டமின்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று கால்சியம் சத்துள்ள விட்டமின்களையும் நீங்கள் தொடர்ந்து ஆறு மாதத்துக்கு எடுத்துக்கொள்வது மிகவும் பொருத்தமான விடயமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த முதல் கால பகுதியில் வலி நிவாரணிகளை பயன்படுத்துவதை போல் வைத்தியசாலைகளில் உங்களுக்கு காயங்கள் ஆறுவதற்காக வேறு ஏதும் மருந்துகள் மாத்திரைகள் வழங்கப்பட்டிருந்தால் அவைகளையும் முறையாக எடுத்துக்கொள்வது மிக அவசியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஆரோக்கியம் தொடர்பாக நாங்கள் கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் அதிகம் நீரை அருந்தி சிறுநீர் கழிக்கின்ற பழக்கத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு நான்கு தொடக்கம் ஆறு தடவைகள் வரை சிறுநீர் கழிக்கின்ற பழக்கத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சாதாரண சுக பிரசவத்தை தொடர்ந்து யோனி பகுதியில் காணப்படுகின்ற வெட்டுக்கள், காயங்கள், வலிகள் காரணமாக சில வேளைகள் சிறுநீர் செல்வதற்கான, சிறுநீரை வெளியேற்றுவதற்கான அந்த இம்பல்ஸ் உங்களிடம் காணப்படாமல் இருக்கலாம். என்றாலும் கூட நீங்கள் முறையாக சிறுநீர் கழிக்கின்ற பழக்கத்தை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் சிறுநீரை அடக்கி வைத்திருப்பதன் காரணமாக உங்களுக்கு சிறுநீர் தொற்றுக்கள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த யோனி பகுதியை நீங்கள் துப்புரவு செய்கின்ற சந்தர்ப்பங்களில் முன்புறம் இருந்து பின்புறமாக நீங்கள் சுத்தம் செய்கின்ற பழக்கத்தை நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சுத்தமான நீரை மாத்திரம்தான் இவற்றை சுத்தப்படுத்துவதற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மேலதிகமாக சவர்க்காரமோ கிரீம் வகைகளோ பயன்படுத்துவதற்கு எந்த அவசியமும் காணப்படுவதில்லை. அதே போன்று காயங்கள் ஆறுவதற்காக என்று கூறிக்கொண்டு கால்களை இறுக்கமாக வைத்துக் கொள்கின்ற ஒரு மூட நம்பிக்கையும் காணப்படுகின்றது. இதன் காரணமாக காயம் ஆறுவதற்கு கால தாமதம் ஏற்படுகின்றதே ஒழிய காயங்கள் இலகுவாக ஆறுவதில்லை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் மலச்சிக்கல் ஏற்படாத வண்ணம் அதிகமாக நீரை அருந்த வேண்டும். அதிகமாக நார்ச்சத்துள்ள உணவுகளை நீங்கள் அருந்த வேண்டும். இதன் காரணமாக மலச்சிக்கல் இன்றி மலம் இலகுவாக வெளியேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. ஏனென்று சொன்னால் மலச்சிக்கல்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுடைய சாதாரண பிரசவத்தின் மூலமாக ஏற்பட்ட எபிசியோட்டமி காயங்களாக இருக்கலாம் அல்லது சத்திர சிகிச்சை காயங்களாக இருக்கலாம். இவைகள் ஆறுவது தாமதமாகின்ற, அதன் மீது ஏற்படுத்தப்படுகின்ற அழுத்தங்கள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே மலச்சிக்கல்கள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் உங்களுடைய உணவு விடயங்கள் தொடர்பாக கூடுதல் அக்கறை செலுத்திக் கொள்வது மிகவும் அவசியமான விடயம் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த உளவியல் மாற்றங்கள் தொடர்பாகவும் இமோஷனல் தொடர்பாகவும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய துணையுடன் உரையாடுகின்ற சந்தர்ப்பங்களில், அதே போன்று உடலுறவுகள் மேற்கொள்கின்ற தொடர்பாக குறிப்பாக ஆறு வாரங்கள் வரை உடலுறவில் ஈடுபட முடியாத ஒரு சூழல் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக உங்களுடைய துணைவருடன் முறையான கலந்துரையாடல்களில் ஈடுபடுங்கள். இதற்கு கணவன்மார்களும் இவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். எனவே நண்பர்களுடனான தொடர்புகள் தொடர்பாகவும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். நண்பர்களுடனான தொடர்புகள் என்று கதைக்கின்ற நேரத்தில் அதிகம் விருந்தாளிகளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அழைத்து இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் நோய் தொற்றுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே அவற்றை நீங்கள் மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கின்றீர்கள். எனவே இந்த ஒரு டிரான்சிஷன் ஜோன் என்று சொல்கின்றோம். எனவே இந்த காலகட்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் மிகவும் ஆரோக்கியமான ஒரு பெண்ணாக, ஆரோக்கியமான ஒரு தாயாக நீங்கள் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த சூழலில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் காணப்படுகின்றது. அதாவது நீங்கள் எப்போது வைத்தியரை அணுக வேண்டும். உங்களுக்கு அதிகமாக காய்ச்சல் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், அதே போன்று உங்களுடைய காயங்களில் வீக்கங்கள், திரவ கசிவுகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், உங்களுக்கு அதிகரித்த இரத்தப்போக்கு ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், உங்களுக்கு அதிகரித்த வயிற்று வலிகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் கட்டாயம் உடனடியாக உங்களுடைய வைத்தியரை அணுக வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற மற்றையதொரு பிரச்சனை தான் உங்களுடைய பாலூட்டுதல் தொடர்பான பிரச்சனை. எனவே சிலருக்கு பால் சுரப்பு மிகவும் குறைவாக இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று உங்களுடைய மார்பகங்கள் பருத்து உங்களுடைய முளைக்காம்புகளில் காயங்கள், வெடிப்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு அதிகமாக வலிகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான காரணங்கள் காரணமாக உங்களுடைய பால் சுரப்புகள் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது இந்த முளைக்காம்புகளில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நீங்கள் உங்களுடைய வைத்தியசாலையை அணுகி, உங்களுடைய வைத்தியரை அணுகி ஆலோசனைகள் பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இதற்கு உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. இந்த பாலூட்டுதல், குழந்தைக்கு பாலூட்டுதல் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய தாதிகள் மூலமாக, உங்களுடைய வைத்தியர்கள் மூலமாக அறிவுரைகளை பெற்று ஒரு நல்ல முறையில், நல்ல ஒரு கனெக்ஷன், நல்ல ஒரு லெச்சிங் மூலமாக இந்த குழந்தைகள் முறையாக பாலை உறிஞ்சி குடிக்கின்ற கலையை, பாலூட்டுகின்ற கலையை நீங்கள் முறையாக கற்றுக்கொண்டு இந்த குழந்தைகளுக்கு பாலை வழங்குவதன் மூலமாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே எவ்வாறா இருந்தாலும் இந்த காலப்பகுதி உடலியல் ரீதியான பல்வேறு மாற்றங்களுக்கு உட்படுகின்ற காலப்பகுதி, உளவியல் ரீதியாக பல்வேறு மாற்றங்களுக்கு உட்படுகின்ற இந்த காலப்பகுதி. எனவே இவற்றை நல்ல முறையில் வெற்றிகரமாக முகம் கொடுப்பதன் மூலமாக இந்த நான்காவது ட்ரைமஸ்டர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த குழந்தை பிரசவித்ததன் பின்னரான காணப்படுகின்ற இந்த காலப்பகுதியை வெற்றிகரமாக முகம் கொடுத்து ஒரு வெற்றி அடைந்த தாயாக வலம் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களுக்காக எங்களுடைய Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். இந்த வீடியோ தொடர்பாக உங்களுடைய சந்தேகங்களை கீழே உள்ள கொமெண்டில் பதிவு செய்யுங்கள்.